பாத்தீங்களா, என்னமோ நான் தப்பு பண்ண மாதிரி என்கிட்ட கோச்சிட்டு போறான். அவங்கெல்லாம் பண்ணது தப்புன்னு இன்னும் கூட ஃபீல் பண்ணல பாருங்க.
வைஷு விடு, ஃபீல் பண்ணாத.
சரி வாங்க, உள்ள வாங்க.
ம் ம்
இந்தாங்க குடிங்க.
நீ குடிக்கலையா?
இல்ல நீங்க குடிங்க, நான் அப்புறமா குடிக்கிறேன்.
ம்
என்ன பிடிக்கலையா?
இல்ல இல்ல, சில்லுன்னு இருக்கு. வைஷு, இன்னைக்கு எங்க பாட்டி சொன்னாங்க பாத்தியா,
ம்
எங்க சொந்தக்காரர் ஒருத்தருக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணதுனால அவங்க லைஃப் என்னாச்சுன்னு.
ஆ ஆமா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு.
வைஷு, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்க கூடாது. உங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் உங்க அப்பாக்கு செகண்ட் மேரேஜை பத்தி யாரும் எதுவும் பேசலையா?
வேற யாராவது அப்பா கிட்ட இதை பத்தி பேசினாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா சமீபத்துல நான் அப்பா கிட்ட பேசினேன்.
என்னது, உங்க அப்பா கிட்ட பேசுனியா?
ம் ஆமா, அப்பாவுக்கு ரெகுலர் செக்கப் பண்றதுக்கு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருந்தோம். அப்ப அப்பாவோட வயசுல இருக்கிற அவரோட ஃப்ரெண்டு பார்த்தோம். ஒய்ஃப் இறந்து போய் 8 மாசத்துல செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்பா அவருக்கு வாழ்த்தெல்லாம் சொன்னாரு. அதுக்கப்புறம் நானும் அப்பா கிட்ட கேட்டேன், உங்க ஃப்ரெண்டு இந்த வயசுல ஒய்ஃப் இறந்து போனதும் 8 மாசத்துலயே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அம்மா இருந்ததுக்கு அப்புறம் நீங்க ஏன்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலன்னு கேட்டேன்.
அதுக்கு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
உன் அம்மா இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கு யாராலையும் முடியாது, நாங்க 2 பேரும் வாழ்ந்த வாழ்க்கை அப்படின்னு சொன்னாரு. என் கஸ்தூரி இடத்த ரீப்ளேஸ் பண்ண இன்னொருத்தி பிறந்து தான் வரணும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரி நீங்க குடிங்க.